ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த மின்னல் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு தமிழக அரசின் இலவச மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் வடிவேல் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்தினம் கலந்து கொண்டு மாணவிகளுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டியை வழங்கினார். அப்பொழுது பேசிய சட்டமன்ற உறுப்பினர், தமிழக அரசு மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு திட்டங்களையும் கல்வி உதவி தொகைகளையும் வழங்கி வருகிறது. இதனை மாணவர்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி தங்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார்.
நம்முடைய தமிழக அரசை பொறுத்தவரையிலே இன்று இந்த கிராமத்தில் படிக்க கிராமத்தில் படிக்கின்ற மாணவர்கள் இது தனியார் பள்ளியில் படித்தாலும் கூட கிடைக்காது. வந்து இங்கே படிக்கின்ற காரணம் வந்து இந்த ஊரில் இருக்கின்ற பெரியவர்கள் தான். இல்லைன்னா நீங்கள் முன்னில தான் போய் படிச்சுட்டு வந்துருக்கணும். அன்றைக்கி இடம் கொடுத்து இந்த அளவுக்கு உங்களுக்கு வசதி பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா இந்த ஊரில் இருக்கிற பெரியவங்க தான். அதே போல் நீங்கள் படித்து நீங்களாம் வந்து பார்க்கணும்னா உங்களுக்காக நம்முடைய முதலமைச்சர் எவ்வளோ திட்டங்கள் கொண்டு வந்திருக்கின்றார்.
அப்பொழுது செங்கல்நத்தம் ஊராட்சி மன்ற தலைவர் தாமோதரன், காங்கிரஸ் ஒன்றிய தலைவர் உதயகுமார், தொகுதி பொறுப்பாளர் ராஜா, தீனதயாளன் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலர் உடனிருந்தனர். தொடர்ந்து சோளிங்கர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நூற்று முப்பத்தி ஆறு மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டியை வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்பொழுது ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.